சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாழ்க்கையில் நம்ம ஒரு தடவையாவது சென்று வரக்கூடிய கோவிலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அப்படி என்ன கோவிலை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, முதல்ல பஞ்சபூத ஸ்தலங்கள். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத ஸ்தலங்கள். அதில் திருவண்ணாமலை, திருவானைக்காவல், திருக்காளஹஸ்தி, சிதம்பரம், காஞ்சிபுரம் இவை ஐந்தும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று. அடுத்தபடியாக நவகிரக கோவில்கள் செல்ல வேண்டும். ஒன்பது நவகிரகங்கள். அவை என்னவென்றால் புதன், சுக்கிரன், சந்திரன், குரு, சூரியன், செவ்வாய், கேது, ராகு மற்றும் சனி. இவை அனைத்தும் 9 கோள்கள். இந்த 9 கோள் நவகிரக கோவில்கள் அனைத்தையும் நம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாம் தரிசிக்க வேண்டும். அத்துடன் 108 திவ்ய தேசம் என்று சொல்லக்கூடிய வைணவ ஸ்தலங்கள். அதில் நம்மால் 105 மட்டுமே காண முடியும். மீதமுள்ள 3 தலங்களும் நம்முடைய ஆயுட்காலத்திற்கு பிறகு வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய பாற்கடல் சென்றால் மட்டுமே மீதமுள்ள 3 தலங்களையும் பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்முடைய தமிழ் கடவுள் முருகன். முருகன் என்றாலே அழகு என்று பொருள். நம்முடைய முருகன் நம்முடைய பாட்னார் என்றும் சொல்வார்கள். தமிழ் கடவுள். அவருடைய 6 படை வீட்டையும் நாம் வாழ்வில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும். திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, பழனி இவை அனைத்தும் தமிழ் கடவுள் முருகனின் 6 படை வீடுகள் நாம் தரிசிக்க வேண்டியது வாழ்வில் ஒரு முறையாவது. அடுத்தபடியாக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். இவரை நாம் தரிசித்தே ஆக வேண்டும். ஏனென்றால் முதல் கடவுள். அடுத்தபடியாக நம்மால் முடிந்தால், ஏனென்றால் நாம் இந்தியாவில் கடைசியில் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் மிகவும் தொலைவில் உள்ளது இமயமலை. அங்கே கைலாயத்தில் பரமசிவன் பார்வதியுடன் வீற்றிருக்கிறார். அவரை ஒரு முறை தரிசிக்க வேண்டும். இப்போது நான் கூறிய அனைத்து கோவில்களும் இந்த பூ உலகில் மனிதனாய் பிறந்த நாம் அனைவரும் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு பிறவியின் பலன் முழுவதுமாக கிட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா.